அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? இந்த ஷவ்வால் மாதத்தின் நோன்பை குறித்து ஒருவர் கேட்கிறார், நான் ஷவ்வால் மாதம் நோன்பு முழுமைப்படுத்தவில்லை, ஒரு நோன்பு விடுபட்டு விட்டது, இரண்டு நோன்பு விடுபட்டு விட்டது, அதை நான் எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அந்த எண்ணம். இன்னும் எப்படி கேட்கிறார், நான் ஷவ்வால் நோன்பை துவங்கினேன், ஆனாலும் எனது சில சூழ்நிலைகள் இன்னும் மற்றும் பணிகளின் காரணமாக, வேலைகளின் காரணமாக அதை முழுமைப்படுத்த முடியவில்லை. இன்னும் எனக்கு 2 நோன்பு மீதம் உள்ளது, நான் என்ன செய்ய வேண்டும்? அதை நான் எப்போது நோட்க வேண்டும்? அல்லது அது எனக்கு பாவமாக ஆகிவிடுமா என்ற இந்த கேள்விக்கு என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்று பார்க்கலாம். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியான் மீது அதிகமான சுமையை சுமத்தக்கூடியவனாக இல்லை. இன்னும் அதை எப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்? அதாவது ஷவ்வாலின் 6 நோன்பு என்பது விரும்பத்தக்க சுன்னத்தாக ஒன்று இருக்குது. அது சுன்னத்தான நோன்பாக இருக்கும். இன்னும் அது விரும்பக்கூடியதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோட்டிருக்காங்க. இன்னும் அது கடமையான வணக்கமாக இல்லாமல் இருந்தாலும் சரி, இன்னும் உங்களுக்கு நீங்கள் நோற்ற நோன்பிற்கான கூலி உண்டு. நீங்கள் நோன்பு நோற்றிருக்கீங்க இல்லையா, அதுக்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் அதே போன்று நீங்கள் அதனை முழுமைப்படுத்தாமல் இருந்தாலும் நீங்கள் மார்க்கத்திற்கு உட்பட்ட காரணத்தினால் விடுபட்டிருந்தீங்கன்னு சொன்னால், இப்போ அதாவது ஒரு பெண்ணாக இருந்தால் மாதவிடாய் ஏற்பட்டுவிடும், அல்லது உடல் நோயுற்று விடுவாங்க, அல்லது அவர்களுக்கு நோன்பு வைக்க முடியாத ஏதாவது ஒரு காரணம் அவர்களுக்கு வந்துவிட்டு இருக்கும். இப்படி மார்க்கம் அனுமதித்த விதத்தில் அவர்களுக்கு அந்த நோன்பு நோற்க முடியவில்லைன்னு சொன்னால் அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு குற்றம் பிடிக்க மாட்டான். அல்லாஹ் அனுமதித்த, அல்லாஹ் நமக்கு விதித்த விதத்தில் அந்த காரணத்திற்காக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு முழுமையான கூலி கிடைக்கும். நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக கூலி கொடுப்பான். நாம் வேணும் நோன்பை விடலை, நம்ம பயணியாக இருந்தோம், நம்ம பிரயாணத்தில் இருந்தோம், நமக்கு நோய்வாய் திடீர்னு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அதனால் அந்த காரணத்தினால் நீங்கள் நோன்பை விட்டு இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவனிடத்திலே முழுமையாக கூலி நமக்கு கிடைக்கும் என்று நீங்கள் ஆதரவு வையுங்கள். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதாவது அடியான் ஆரோக்கியமானவனாய் அல்லது ஊரில் இருக்கும் பொழுது செய்யும் நற்செயலுக்கு கிடைப்பது போன்ற அதே நற்பலன் அவன் நோயுற்று விடும்போது அல்லது பயணத்தில் இருக்கும்போது அவன் பாவம் எதுவும் செய்யாமல் இருக்கும் வரை அவனுக்கு அந்த நன்மை எழுதப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதாவது நமக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால் நம்ம நோன்பை விட்டு இருந்தாலும் சரி, அந்த நோன்பை விடுபட்ட அந்த காலத்தில், அந்த காலகட்டத்தில், அந்த தினத்தில் நாம் பாவம் ஏதும் செய்யாமல் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான நன்மையை செய்ததாகவே நமக்கு கூலி வழங்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கூலி தருவான் என்று அந்த நம்பிக்கையோடு நீங்கள் அந்த மாதத்தை கழிக்கக்கூடியவங்களாக இருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.